ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பசும்பொன் படத்தில் வந்த தாமரை பூவுக்கும் அப்படின்ற பாடல் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பாட்டை லோகேஷ் கனகராஜ் லியோ மூவில யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாட்டை கேட்காதவங்களே இருக்க முடியாது.
தாமரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
இந்த பாடலில் வர்ற குறிப்பிட்ட இந்த வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
ஐயாரெட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச
ஐயாரெட்டு நெல்லை போல அவசரமாக சமைஞ்ச, அதாவது ஒரு பொண்ணு சீக்கிரமே வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஐயாரெட்டு நெல்லை வந்து ஓமையாக சொல்லி பாடியிருக்காங்க. அதுக்கு
ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா அமைஞ்ச.
அடுத்த வரி பார்த்தீங்கன்னா அத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமாக அமைஞ்ச அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது எனக்கு அத்தை மகள்கள் முறை பெண்கள் பஞ்சமாக இருந்துச்சு, நீ கிடைச்சதுனால எனக்கு அந்த பஞ்சம் போயிருச்சு அப்படின்ற மாதிரி இந்த வரிகளில் சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் வரிகளை எழுதுனது பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள். இந்த ரெண்டே வரிகளில் உலகத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவத்தை சொல்லியிருக்காரு கவிஞர் வைரமுத்து அவர்கள். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது 1960 to 70களில் வறட்சி, பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை போன்ற பிரச்சனைகளால் உலக மக்கள் படாதபாடு பட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட்டும் ஃபோர்ட் ராக்ஃபெல்லர் அப்படின்ற அறக்கட்டளையும் சேர்ந்து முழுக்க முழுக்க அரிசி ஆராய்ச்சிக்காக மட்டுமே ஒரு ஆராய்ச்சி கூடத்தை அமைக்கிறாங்க. அதோட பேர் தான் இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அதாவது IRRI. இந்த இன்ஸ்டிடியூட்ல தான் இந்தோனேஷிய நாட்டோட அரிசி இனத்தையும் தைவான் நாட்டோட அரிசி இனத்தையும் சேர்த்து ஒரு கலப்பின அரிசியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் IR8. இந்த IR8 அரிசியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைந்த காலத்தில் அதிக விளைச்சலை தரக்கூடியது. இந்த IR8 கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா 88 கிலோ விதை நெல்லை பயிரிடுறாங்க. அவங்களுக்கு 130 நாட்கள்ல 71 டன் அரிசி விளைச்சலா கிடைக்குது. இந்த மாதிரி இந்த நெல்மணிகள் அதிக விளைச்சலை தருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே இந்த நெல்லை கண்டுபிடிச்ச டாக்டர் பீச்சேல் எந்த பேட்டன் ரைட்ஸும் வாங்காம அந்த நெல்லை பொது உடைமை ஆக்குறாரு. இதனால இந்த IR8 ஆய்வகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலுமே மக்கள் பசி பட்டினியிலிருந்து போக்குவதற்காக நிறைய விவசாயிகள் உலகமெங்கும் இந்த IR8 அரிசியை பயிரிட்டு பயனடைஞ்சிருக்காங்க. அந்த டைம்ல இருந்த வறட்சி, பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை இதெல்லாம் போக்குனதுல முக்கிய பங்கு IR8 அரிசிக்கு உண்டு. அடுத்து IR8 அரிசிக்கான பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த அமைப்பு 38 பரிசோதனை கலப்பு பயிர்களை பரிசோதனை பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த வரிசையில் எட்டாவதா இந்த பயிர் இருக்கவும் IR8, அதாவது இன்டர்நேஷனல் ரைஸ் 8 அப்படின்ற பெயரை கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ அந்த பாடல் வரிகளை இந்த IR8 அரிசி கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா IR8 அரிசி குறைந்த காலத்தில் அதிக விளைச்சல் தரக்கூடியது. அந்த மாதிரி இந்த பொண்ணு சீக்கிரமாகவே வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது வரிகள் பார்த்தோம்னா அத்தமக பஞ்சத்துக்கு ஆதாரமாக அமைஞ்ச, மக்களோட பஞ்சத்துக்கு ஆதாரமாக அந்த டைம்ல அமைஞ்சது IR8 அரிசி, என்னோட அத்தமக பஞ்சத்துக்கு ஆதாரமாக அமைஞ்சது நீதான் அப்படின்னு IR8 அரிசியை ஒரு பெண்ணுக்கு ஓமையா வச்சு எழுதியிருக்காரு கவிஞர் வைரமுத்து அவர்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.